வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். 2026 முதல் காலாண்டில் மின்சார கட்டண மாற்றம் இல்லை, பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தீர்மானம். பால்மாவின் விலை குறைப்பு. ஈரானை தாக்கினால் அமெரிக்காவுக்கு ரஷ்யா விடுத்த கடும் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். 2026ஆம் ஆண்டின் முதல் காலாண்டிற்கான ஜனவரி முதல் மார்ச் மின்சார கட்டணத்தில் எவ்வித மாற்றமும் செய்யப்பட மாட்டாது என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. 2026 முதல் காலாண்டிற்கான கட்டண திருத்த முன்மொழிவை 2025 நவம்பர் 14ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்குமாறு இலங்கை மின்சார சபைக்கு கடந்த அக்டோபர் மாதமே அறிவுறுத்தப்பட்டது. எனினும் மின்சார சபை தனது முன்மொழிவை 2025 டிசம்பர் 29ஆம் தேதியே சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவில் தவறுகள் இருந்தால் அவற்றை சீர் செய்து 2026 ஜனவரி 8ஆம் தேதிக்குள் புதிய முன்மொழிவை வழங்குமாறு ஆணைக்குழு கோரியது. ஆனாலும் திருத்தப்பட்ட முன்மொழிவை சமர்ப்பிக்க மேலும் தாமதமாகும் என ஜனவரி 8ஆம் தேதி மின்சார சபை அறிவித்தது. திருத்தப்பட்ட முன்மொழிவு இன்னும் கிடைக்காத நிலையில் அது கிடைத்த பின்னர் பொதுமக்களின் கருத்து கேட்பு மற்றும் மீளாய்வு போன்ற பணிகளை முடிப்பதற்கு நீண்ட காலம் எடுக்கும். காலாண்டின் எஞ்சியிருக்கும் குறுகிய காலப்பகுதிக்காக கட்டணங்களை மாற்றியமைத்தால் சதவீத அடிப்படையில் கட்டணங்கள் பெருமளவு மாறக்கூடும். இது நாட்டின் பொருளாதாரத்திற்கு பாரிய அச்சுறுத்தலாக அமையும் என்பதால் தற்போதைய கட்டணத்தை மாற்றாமல் இருக்க தீர்மானிக்கப்பட்டது. 2026ஆம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டிற்கான ஏப்ரல் தொடக்கம் ஜூன் மின்சார கட்டண திருத்த முன்மொழிவை 2026 பிப்ரவரி 13ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு இலங்கை மின்சார சபைக்கு ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. பால்மா இறக்குமதியாளர்கள் இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ பால்மாவின் விலையை நாளை மறுநாள் முதல் 125 ரூபாவாக குறைக்க முடிவு செய்துள்ளனர். அதன்படி 400 கிராம் பால்மா பக்கெட்டின் விலையை 50 ரூபாயால் குறைக்கவும் அவர்கள் ஒப்புக்கொண்டுள்ளதாக வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சு தெரிவித்துள்ளது. உலக சந்தையில் பால்மா விலை குறைந்து வருவதால் அதன் பலன்களை நுகர்வோருக்கு வழங்கும் நோக்கில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் மாதத்தில் மீண்டும் பால்மா விலையை குறைக்க எதிர்பார்க்கிறோம் என்று அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
கடந்த ஆண்டு நிகழ்த்தப்பட்ட தாக்குதலைப் போல ஈரான் மீது தாக்குதல் நடத்த நினைத்தால் பேரழிவு ஏற்படும் என்று ரஷ்யா எச்சரிக்கை விடுத்துள்ளது. ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, அமெரிக்காவின் செயல்பாடுகள் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஈரானில் உள்நாட்டு பிரச்சினைகளில் வெளிநாடு தலையிடுவது கண்டனத்துக்குரியது. வெளிநாடுகளின் தூண்டுதலால் ஈரானில் நிலவி வரும் தற்போதைய சூழலை பயன்படுத்தி 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் நடத்தப்பட்ட தாக்குதலை போன்று மீண்டும் நடத்த திட்டமிட்டுள்ளனர். இது நடந்தால் மத்திய கிழக்கு மற்றும் சர்வதேச அளவில் பேரழிவு ஏற்படும் என்று உணர வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.